natrinai padal. நெய்தல் புன்னைத் தேரே பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவிடை மெலிந்தது. பாடியவர் அம்மூவனார். பாடப்பட்டவர் தலைவி. இரும்பின் அன்ன கருங் கோட்டுப் புன்னை. நீலத்து அன்ன பாசிலை அகம்தொறும். வெள்ளி அன்ன விளங்கு இணர் நாப்பண். பொன்னின் அன்ன நறுந் தாது உதிர. புலி பொறி கொண்ட பூ நாறு கூவுச் சுவல். வரி வண்டு ஊதலின் புலி செத்து வெரீ. பரியுடை வயங்கு தாழ் பந்தின் தாவத். தாங்கும் தகை வரை நில்லா ஆங்கண். மல்லலம் சேரி கல்லென தோன்று. அம்பல் மூதூர் அலர் எழ. சென்றது அன்றோ கொண்கன் தேரே. இரும்பு போன்ற கரிய கிளையுடைய புன்னை நீலம் போன்ற பசிய இலையிடமெங்கும் வெள்ளி போன்ற விளங்கிய பூங்கொத்தினிடை உள்ள பொன்போன்ற நறிய மகரந்தம் உதிராநிற்ப புலியினது புள்ளியைக் கொண்ட அழகு விளங்கிய நல்ல நிறமுள்ள மேற்புறத்தையுடைய வரியமைந்த வண்டுகள் ஊதுதலினாலே இது புலி யோசையோ வென்று அயிர்த்து அச்சமுற்றுப் பல முறை இழுத்து நிறுத்தவும் நிறுத்திய இடத்தில் நில்லாவாகி தேறு பூட்டிய குதிரையினுடைய வயங்கிய கால்கள் பந்து போல தாவா நிற்ப வளப்ப மிக்க நம்முடைய சேரியிலே கல்லென்னும் ஓசையோடு வெளிப்பட்டுச் சிறிய பழிச்சொல்லைக் கூறும் முதிய ஊரெங்கும் பெரிதாய பழி தூற்றுதலினாலே கொண்கனது தேர் முன்பு இங்கு நில்லாது சென்றதன்றோ அது நாம் அறிந்ததே. அத்தகைய தலைவன் வெல்கலின்றி மீண்டு வந்து மணஞ்செய்து கொள்ளவும் இயையுமோ இனி என் செய்து உய்குவேன்? Natrinaiப் பாடல் தலைவனின் தேரோட்டம் குறித்து தலைவி வருந்துவதாக அமைகிறது. இரும்பு போன்ற புன்னை மரக்கிளைகளும் நீல இலைகளும் வெள்ளி நிற பூங்கொத்துகளும் பொன் நிற மகரந்தமும் நிறைந்த சோலையில் வண்டுகள் ரீங்கரிக்கின்றன. வண்டுகளின் ஓசை புலியின் கர்ஜனை போல ஒலிக்க குதிரைகள் மிரண்டு பந்தைப் போல் துள்ளி ஓடுகின்றன. தேர் வேகமாக ஊருக்குள் நுழையும் போது எழும் ஓசையால் பழியுரை பெருகுகிறது. முன்பு வந்த தேர் நிற்காமல் சென்றது போல் தலைவன் மீண்டும் வந்து மணக்கத் தயங்குவானோ என தலைவி கலங்குகிறாள்.